ஹை கைஸ், நம்ம சமயத்தில் பச்சை மிளகா லெமனு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பச்சை மிளகா பத்து சிகப்பாக தான் இருக்கணும்னு இல்லை, பச்சையாக கூட இருக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு கடுகு கூட தாளித்து கொட்டியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் இருந்துச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து குடமிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மிளகா வந்து நம்ம சிசர் வச்சு நம்ம இந்த இந்த மிளகாய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கலாம். இதுவுமே தயிர் சாதத்துக்கு, உப்புமாவுக்கு, சாலட்ஸ்க்கு செம்மையாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மேலே உப்பு கூட போட தேவையில்லை. இதுலேயே உப்பு, லெமனு, பச்சை மிளகாய் எல்லாமே இருக்கும். இது வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு தண்ணி சாதம், ஒரு கம்பு கரைச்சி குடிக்கிறது, இதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு ஒரு சாலட் கிடச்சாச்சு. நான் மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜிலே வச்சுக்குவேன். சீ சீக்கிரம் வந்து செலவாயிட்டுனா வெளியிலே வச்சுக்குவேன். பார்த்திங்கன்னா குடமிளகா போட்டிருக்கனால ரொம்ப வந்து லேட் பண்ணாதீங்க. அதோட வந்து பவர் நம்ம கிடைக்கணும் இல்லையா, சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க.